இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் சரியான வெயில். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Nungu Paal sarbath தான் பண்ண பண்ண போகிறோம். நொங்கு வச்சுட்டு பாலை எல்லாம் காய்ச்சி இது பண்ணிவிட்டு நல்லா கூலிங்க இப்போ Nungu Paal sarbath எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நொங்கு ஃபஸ்ட்டு வந்து நொங்கை வந்து இந்த மாதிரி தொலியை மேலுள்ள தொலியை எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலுள்ள தொலி கண்டிப்பாக எடுத்தாகணும். கொஞ்சம் கூட இருந்தது அப்படின்னு நம்ம நினைக்கி சர்பத்தில் வந்து ரொம்ப தோப்பு தோற்படுற மாதிரி வரும், டேஸ்ட் இருக்காது. அதனால் நல்லா சுத்தமாக மெதுவாக கத்தி வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இதில் அஞ்சு பீஸ் வந்து நான் நொங்கை வந்து மிக்சி ஜாரில் போடுறேன். இதை வந்து நான் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறேன். இதில் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் ரெண்டையும் ஊற வச்சு தனியாக வச்சுருக்கேன். அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை வந்து நொங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு நொங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்ல கூலிங்கான பால் தான் வச்சுருக்கேன். அந்த பாலை தான் சேர்த்து அரைக்க போகிறேன். தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் நொங்கை வந்து இந்த அளவுக்கு நைஸாக பால் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற்றிடுறேன். இது வந்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கொஞ்சமாக பால் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே ஊற்றிட்டேன். இது வந்து நொங்கு வந்து பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டதை வந்து உள்ளே போடுறேன். இப்போ எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. நம்ம அரைச்சி வச்சது எல்லாமே கலந்துருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான பாலை வந்து நல்லா கூலிங்கான பால் தான் இது வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். தேவையான பாலை ஊற்றிட்டு நான் இனிப்புக்கு வந்து மில்க் மைண்டு தான் ஊற்ற போகிறேன். மில்க் மைண்டு இல்லை அப்படின்னு நினைக்கி வெறும் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டாலே இதில் இனிப்பு நிறைய இருக்கும். நீங்கள் சர்க்கரையாக போட்டிங்கன்னா இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மில்க் மைண்டும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் வந்து நான் பாதாம் பிசுன்னு வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இதை நீங்கள் சப்ஜா விதை இல்லைன்னா இந்த மாதிரி இது கூட நான் சேர்த்துக்கலாம். இன்னும் வந்து பழங்கள் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பழங்கள் எதுவும் சேர்க்கலை. பழங்கள் வந்து தர்பூசணி, நம்ம மாதுளம்பழம் இந்த மாதிரி இது கூட பழத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா குடித்தோம் அப்படின்னு நினைக்கி டேஸ்ட்டாக இருக்கும். நொங்கோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நொங்கு சர்பத்து வந்து Nungu Paal sarbath வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.